புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதன் புகழ் தன்னை பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதன் புகழ் தன்னை பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். பன்னீர் மழை செறியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யடியை பாடுங்களேன். பன்னீர் மழை செறியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யடியை பாடுங்களேன். தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களேன். எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் ஜெயந்தி புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவெங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவெங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். பாஞ்சாலி புகழ்க்காக தன்னை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்கை சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ்க்காக தன்னை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்கை சங்கை எடுத்தான். அவன் பாண்டவர்க்கு உரிமை கொண்ட பூமி கொடுத்தான். அவன் பாண்டவர்க்கு உரிமை உள்ள பூமி கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதன் புகழ் தன்னை பாடுங்களேன். எங்கள் மதுசூதன் புகழ் தன்னை பாடுங்களேன். எங்க புருஷோத்தமன்.